மிக மிக குறைவான விலையிலைங்க ஒரு ஐம்பது சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடத்துலேருந்துங்க ஒரு முப்பத்தி ஏழு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டல் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. கூடிய சீக்கிரம் தார் ரோடாயிருங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு ஐம்பது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பது டு நூற்றி எண்பது அடி பக்கம் ரோடு பேஸ் வந்துருங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏபி மெயின் வாய்க்காலுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த ஐம்பது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறோ சர்வீஸே கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயிங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வீடுகளாக இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து வர்ற மாதிரி இருந்தால் பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு நாலு டு நாலரை கிலோமீட்டர் வரணுங்க. பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு மூன்றரை கிலோமீட்டர் பூமிக்கு ரீச் ஆயிடலாம் நீங்கள். மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட்டுங்க. நம்ம ரெண்டு பேர் வாங்கி பிரித்து வச்சுக்கிறதுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. கிணறு வெட்டினாலோ போர் ஓட நல்லா தண்ணியாகும் தெரியலைங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூட்டபிள் ஆகுங்க. சுற்றியுமே வந்து தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியா ஃபுல்லாகவேங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட் மொத்தமாக சேர்த்து இருபது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்தமாக வேணால் வாங்கிக்கலாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட்டுங்க. குடிமங்கலத்துக்கு பக்கத்துலேயே வந்து ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க.